நிறைவாழ்வு ஏஜி சபை வழங்கும் மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வார்த்தை. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக காரியங்கள் ஆகவில்லை, நிற்கவில்லை, அது என்னுடைய எல்லைக்கும் மீறி போகிறது, என்னுடைய சிந்தனைகளுக்கும் மீறி போகிறது, ஆமென், என்னுடைய கண்ட்ரோலை மீறி போய் கொண்டிருக்கிறது என்று மிகவும் பயந்து கொண்டிருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் சொன்னா அது ஆகும், நான் சொன்னா அது நிற்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எந்தெந்த காரியங்களெல்லாம் உங்களுக்கு அடங்காமல், உங்களுக்கு நிற்காமல் அது தீவிரித்து போய் கொண்டிருக்கிறதோ, உங்களுடைய கண்ட்ரோலை மீறி போய் கொண்டிருக்கிறதோ, கர்த்தருடைய வார்த்தையை நன்றாக கவனியுங்கள். நான் சொன்னால் அது ஆகும், நான் கட்டளையிட்டால் நிற்கும். நீங்கள் நினைத்தது போல நடக்காமல் இருக்கலாம், நீங்கள் நினைத்தது போல கிடைக்காமல் இருக்கலாம். சில காரியங்கள் உங்களையும் மீறி போய் அவைகள் உங்களுக்கு பயங்கரமான பிரச்சனைகளை கொண்டு வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நான் சொன்னேன்னா அது நிச்சயமாய் ஆகும். பாருங்க, யோபுடைய வாழ்க்கையில எத்தனையோ நாட்கள் அவன் உள்ளங்காலிலிருந்து உச்சம் தலை வரையிலும் வேதனை, அவனால் தாங்க முடியாத வேதனை, அவ்வளவு பருக்களால் நிறைந்து ஓடுகளினாலே தன்னுடைய சரீரத்தை அவன் அவன் சொரிந்து கொண்டிருந்தானாம். அவ்வளவு வேதனையான ஒரு வாழ்க்கை. அவனுடைய சகோதரர்கள், அவன் அவனுடைய நண்பர்கள் வந்து ஏழு நாட்கள் அவனுக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு ஒன்றுமே பேசவில்லை. அவனுக்கு நடந்த துக்கத்தை நினைத்து அவனை பார்த்து புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று பேசவில்லை, அவனை கவனித்துக் கொண்டே இருந்தார்கள். அவ்வளவு வேதனை பாருங்க. அந்த வேதனைக்கு மத்தியிலையும் யோபு கர்த்தரை விசுவாசித்தான். இது அவரால் ஆகும், என்னை என்னை சுகமாக்க அவராலே ஆகும், அவர் சொன்னா நடக்கும், அவர் கட்டளையிட்டா நிற்கும். அவன் விசுவாசிச்சான் பாருங்க. அவன் விசுவாசித்த அந்த விசுவாசத்தை தான் கர்த்தர் பார்த்து சொன்னாரு, ஒருத்தன் கூட யோபுவை போல பேசல. இன்னைக்கு நீங்க மத்தவங்களை போல பேசிட்டு இருக்காதீங்க. அது ஆகாது, அது நடக்காது, அது கிடைக்காது, அது முடியாது அப்படின்னா நெகட்டிவா அவிசுவாசமான வார்த்தைகளை பேசாதிருங்கள். இன்றைக்கு கர்த்தர் உங்கள் நாவிலே விசுவாசத்துக்குரிய வார்த்தைகளை போடுகிறார். நான் சொன்னால் ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் கட்டளையிட்டால் நிற்கும். அப்பொழுது நீங்க சொல்லணும், அவர் சொன்னால் இந்த வாழ்க்கையில ஆகும் இந்த காரியம், அவர் கட்டளையிட்டால் எனக்கு நிச்சயமாக இது நிற்கும் என்று நீங்க சொல்லுங்க. பிள்ளை கற்பத்துல நிக்கலையா, அடிக்கடி அபார்ஷன் ஆயிருதா, அதை கர்த்தர் கட்டளையிடுவார், அது நிற்கும் என்று சொல்லுங்கள். ஆமென். சில வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு அலைந்து திரிந்து கொண்டிருக்கீங்களா?
அவரால ஆகும் என்று சொல்லுங்கள். அவர் சொன்ன ஆகும் என்று க- சொல்லுங்கள். சில காரியங்கள் கைக்கூடி வரவில்லை, நீண்ட நாட்களாக தள்ளி தள்ளி போய்கொண்டே இருக்கிறது, என்ன செய்வதென்று எனக்கு குழப்பமாக இருக்கிறது, ஒரு காரியமும் என் பக்கமாக சாய்வது போல் தெரியவில்லை என்று சொல்லி பயங்கரமான மன அழுத்தத்தோடு கூட வேதனையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, நான் சொன்ன அது ஆகும், அது அவராலே ஆகும் என்று சொல்லுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், தள்ளி போனவைகள் உங்கள் அருகிலே வந்து அவைகளை கர்த்தர் நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் உதவி செய்வார். அதுக்கு தேவையானது, ஐயோ என்ற பணம் இல்ல, என்ற ஆள்பலம் இல்ல, எனக்கு யாரும் ஒத்தாசை பண்ண இல்ல, ஒண்ணுமே இல்லைங்க. கர்த்தருடைய வேத வசனத்தை நீங்க விசுவாசித்தாலே கர்த்தர் அவர் உங்க வாழ்க்கையில செய்ய வேண்டிய காரியங்களை அவர் செய்து முடிப்பார். அவர் சொன்னா ஆகும். ஆமென். குஷ்டரோகியை பார்த்து சொல்றார், நீ சுத்தமாகு, நீ சுத்தமாகு. ஆண்டவர் சொல்றாரு, சுத்தமாகு என்று சொன்னவுடன் குஷ்டரோகிக்கு வியாதிக்கு மருந்தே கிடையாது. ஆமென். பாருங்க, மருந்தும் கண்டுபிடிக்கல, அவனை ஊருக்கு வெளிப்புறத்துல கொண்டு வச்சிருப்பாங்க. கர்த்தரா பார்த்து இறங்கி அற்புதம் செய்தால்தான் உண்டு. ஆனால் இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அது ஆனது, வியாதி சுகமானது. டாக்டர் சொல்லுவான் அது முடியாது, ஆமென். மந்திரவாதி சொல்லுவான் அது முடியாது, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க அது நடக்காது, அது செய்யாது, இருக்காது என்று சொல்லுவார்கள். கர்த்தர் சொல்றாரு, நான் சொன்னா அது ஆகும், அது ஆகும். அவர் கட்டளையிட்டால் நிச்சயமாக நிற்கும். எந்தெந்த காரியங்கள் ஆகாம போயிருச்சோ அதெல்லாம் தூசியை தட்டி எழுப்பி சொல்லுங்க, அது ஆகும், அது நடக்கும். அவன் எதெல்லாம் உங்க எல்லையை மீறி, உங்க கையை மீறி, உங்க சிந்தனையை மீறி, உங்க கண்ட்ரோலை மீறி போய்கிட்டு இருக்குதோ, உங்க பிள்ளைங்க ஒருவேளை உங்க கண்ட்ரோலை மீறி போய்கிட்டு இருக்கலாம், உங்க வேலை உங்க கண்ட்ரோலை மீறி உங்க ஆபீஸ்ல உள்ளவங்களும் உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கலாம், உங்க குடும்பத்தினர் உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்யறதுக்கு அவன் பல காரியங்களை செய்து கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் அதுக்கு முயற்சி செய்து தோற்று போய், ஆமென், அது உங்க எல்லையை மீறி போய் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றார், நான் கட்டளையிட்டா அது நிற்கும், அதை நிற்க பண்ணுவார். உங்களை மீறி போய் கொண்டிருக்கிறவைகளை கர்த்தர் நிறுத்தி நீங்க அதுக்கு என்ன செய்யணும்னு விரும்புறீங்களோ அதை உங்க வாழ்க்கையில கர்த்தர் நிறைவேற்றுவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வார்த்தையை விசுவாசிங்க, அது ஆகும். வார்த்தையை விசுவாசிங்க, அது நிற்கும். கர்த்தர் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார், அது நிச்சயமாக நடக்கும். விசுவாசத்தோடு எதிர்பார்த்து கொண்டிருங்கள். ஆகாத காரியங்களை இன்றைக்கு கர்த்தர் ஆக பண்ணுவாராக. நிற்காமல் போய் கொண்டிருக்கிறவைகளை கர்த்தர் நிறுத்தி போடுவாராக. வியாதியின் கூற்றை சிலுவையிலே உங்களுக்காக சுமந்து தீர்த்த ஆண்டவர் உங்களுக்கு சுகத்தை நிற்க பண்ணுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. God bless you.